Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வெண்ணெய் புட்டு. வெண்ணெய் புட்டுங்கிறது வந்து அரிசி மாவுலேருந்து செய்யப்படுற ஒரு பாரம்பரியமான ஒரு பலகாரம் தான் இது வந்து. இது வந்து ரொம்ப சாஃப்டாக நல்லா ஜூஸியாக இருக்கும். இது மாதிரி செஞ்சு கொடுங்க, கண்டிப்பாக வேண்டான்னு சொல்ல மாட்டாங்க. இது காலையில் டிஃபனுக்கும் சாப்பிட்டுக்கலாம், இல்லை ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் சாப்பிட்டுக்கலாம், ஒரு ஸ்வீட் டிஷ்ஷாகவும் செ சாப்பிட்டுக்கரலாம். இதில் வந்து நான் சேர்த்துருக்க பொருள் அரிசி, சர்க்கரை, தேங்காய், ஏலக்காய், அவ்வளோதாங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ நம்ம வெண்ணெய் புட்டுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் இது எல்லாத்தையும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் சொல்லுங்கள் பார்க்கலாம். வெண்ணெய் புட்டு. வெண்ணெய் புட்டுக்கு அரிசியும் பருப்பும் ஊற வச்சுருந்தேன், நல்லா ஊறிடுச்சு. இப்போ அதை அரைச்சி எடுத்துக்கிறலாம். கூட ரெண்டு ஏலக்காயும் போட்டு அரைச்சி எடுத்துக்கிறேன். நான் நான் அரிசியும் பருப்பும் எந்த கப்பில் மெஷர் பண்ணணும் எனக்கு தேவையான அளவுக்கு மெஷர் பண்ணி எடுத்திருக்கேன். இது வந்து நல்லா நைஸாக அரைக்கணும்னு அவசியமே இல்லை. கொஞ்சம் கொர கொரன்னு இருந்தால் தான் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. ரொம்ப மையாக இருந்ததுன்னா அது ரொம்ப ஒரு மாதிரி வலுவலுன்னு இருக்கும். கொஞ்சம் நம்மளுக்கு அது நாக்கில் அந்த படுறப்போ கொஞ்சம் திப்பி திப்பியாக இருந்ததுன்னா நல்லாயிருக்கும். பருப்பும் ஒன்று ரெண்டாக அரைச்சி அரையாமல் இருக்கணும். தண்ணி ஊற்றிக்கிடலாம். ஃபுல் ஸ்பீடில் எடுத்தோடனே அரைக்க வேண்டாம். எடுத்தோடனே கொஞ்சம் பல்ஸ் மோடில் போட்டுட்டு அடுத்து அரைச்சிக்கிறலாம். இந்த கன்சிஸ்டன்சி ஓகேவாக இருக்கும். நீங்கள் இதை கையில் தொட்டு பார்த்தீங்கன்னா அப்படியே திப்பி திப்பியாக இருக்கும். இது பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், அரிசியும் பருப்பும் திப்பி திப்பியாக இருக்கும், ரொம்ப அரைபடாமல். இப்போ அடுத்து அடுப்பில் வந்து ஒரு பேன் வச்சு தண்ணி சூட பண் சூடு பண்ணிக்கிடலாம். பேனில் தண்ணி வச்சுருக்கேன், அது காஞ்சிட்ருக்குது, நல்லா காயட்டும். தண்ணி கொதிக்க ஆரம்பிக்குது. இப்போது இதை வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கிறத வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கட்டிப்படாமல் நல்லா வேக விட்டு கிண்டணும். நல்லா கிளறிட்டே இருக்கணும், கைப்படா கைவிடாமல் கைவிடாமல் கிளறிட்டே இருக்கணும். இல்லாட்டி கட்டிப்படும். கட்டிப்பட்டாலும் பரவாயில்லை, ஒன்றும் பிரச்சனை இல்லை. கட்டி கரைஞ்சிரும், எல்லாமே கட்டி நல்லா கரைஞ்சிரும். ஸோ அதுக்காக தான் தண்ணி வந்து தேவையான அளவு ஊற்ற சொன்னேன். தண்ணி ஊற்றிட்டு நல்லா கிளறிட்டு அதுக்கப்புறம் அடுப்பு ஆஃப் பண்ணோம்னா இன்னும் கன் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இது வெந்ததுக்கு அப்புறமா நம்ம வந்து நெக்ஸ்ட்டு இது சேர்த்துக்கிறலாம். எது சேர்த்துக்கிறலாம்? வெல்லம் சேர்த்துக்கலாம். இப்போ வெந்து திரண்டு வருது பார்த்தீங்களா? சிம்லேயே வச்சு கிண்டிக்கலாம்.
பால்கோவா மாதிரி இருக்குதுங்க. அந்த காலத்தில் பாட்டி அம்மத்த எல்லாரும் செஞ்சு கொடுப்பாங்க சாயந்தரம் ஸ்நாக்ஸுக்கு, சாயந்தரம் ஸ்நாக்ஸு டிஃபனுக்கு. இப்போ இந்த காலத்து பிள்ளைங்களுக்கு இது செஞ்சு கொடுத்தாலும் சாப்பிட மாட்டேங்கிறாங்க. நல்லா வேகட்டும், ஒரு ரெண்டு நிமிஷம் சிம்லேயே இருக்கட்டும். இந்த மாதிரி நம்ம குழந்தைங்களுக்கு அடிக்கடி செஞ்சு கொடுத்தோம்னா உடம்புக்கு அவ்வளோ சத்துங்க. இதில் பருப்பு இருக்குது, ப்ரோட்டீன் இருக்குது, அயன் இருக்குது. நம்ம வெல்லம் சேர்க்குறோம், அயன் இருக்குது, அவ்வளோ சத்துக்கள் இதில் இருக்குது. இதில் கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணிக்கலாம், அப்போ தான் அது ஸ்வீட்டை என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும் நமக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வெல்லம் சேர்த்துக்கிறலாம். நீங்கள் ஏலக்காய் தூளாகவும் போடலாம். ஏலக்காய் வந்து நான் இது கூடையே போட்டு அரைச்சிட்டேன். இந்த ஸ்டேஜில் வந்து நான் ஒரு கப்பு வெல்லம் எடுத்திருக்கேன். உங்களுக்கு ஸ்வீட் வந்து எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு ஆட் பண்ணிக்கிறலாம். இப்போ ஏதாவது ஒரு பண்டிகை வருது, இல்லை நோம்பி வருது, ஏதோ ஒரு விசேஷம் வருது, வீட்டில் திடீர்னு கெஸ்ட் வந்துட்டாங்க, வர்றேன்னு சொல்லிட்டாங்க, கெஸ்ட்டு வந்துட்டாங்க, அப்போ உடனே இந்த ஸ்வீட்டு இது ஸ்வீட்டாகவும் நம்ம செஞ்சு கொடுக்கலாம். சட்டுன்னு செஞ்சிடலாம், ரொம்ப கஷ்டப்படணும்னு அவசியமே இல்லைங்க. அரிசியை ஊற வைக்க வேண்டியதான், பருப்பு ஊற வைக்க வேண்டியதான், ரெண்டையும் ஊற வச்சு கழுவி நம்ம ஊற வச்சு அரைச்சி எடுத்துட வேண்டியதாங்க. கூட வெல்லம் மட்டும் சேர்க்க போகிறோம், அவ்வளோதான். டேஸ்ட்டுக்கு நம்ம வந்து ஏலக்காய் தூள் சேர்க்க போகிறோம், கொஞ்சம் உப்பு சேர்க்க போகிறோம், அவ்வளோதான். இதில் ரொம்ப நேரம் ஆக போகிறது கிடையாது, அதிக நேரம் நம்ம எடுக்க போகிறதும் கிடையாது. Minimum three to five minutes, four minutes மிஞ்சி போனால் ஃபோர் மினிட்ஸுங்க, அவ்வளோதாங்க. இந்த மாதிரி நல்லா திரண்டு வரணும். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த பருப்பு அங்கங்கே வந்து அரைப்படாமல் இருக்கு இல்லையா, அதுதாங்க டேஸ்ட்டேவும். நல்லா அரிசியும் பருப்பும் வெந்துருச்சு. இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம். இது வந்து நம்ம வந்து பிளேட்டில் கொட்டி, பிளேட்டில் ஒரு நெய் தடவி பிளேட்டில் கொட்டி நமக்கு ஸ்லைஸாகவும் போட்டு கொடுக்கலாம். குழந்தைங்களுக்கு பால்கோவா பால்கோவா மாதிரியும் இருக்குங்க, செல் பால்கோவா மாதிரியே இருக்கும். பால்கோவா அப்படின்னு சொல்லியும் கொடுக்கலாம். தாராளமாக சாப்பிடுவாங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. எப்படி கொடுக்குறதுக்கு இன்னொரு ஐடியாவும் சொல்கிறேன். எனக்கு பார்க்க பார்க்கவே அப்படியே எச்சி ஊறுதுங்க, வாயிலிருந்து அப்படியே அவ்வளோ வா கம கமன்னு வாடை.
நம்மளோட பாரம்பரிய சுவையில் பாரம்பரியமான வெண்ணெய் புட்டு ரெடி. வாங்க பிளேட்டிங் பண்ணிடலாம். மறக்காமல் என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிடுங்க. சரிங்களா? மறக்காமல் உங்கள் கமெண்ட் போடுறீங்க. முடிஞ்சால் ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுறீங்க. ஓகேங்களா? Thank you for வாட்சிங். என்னோடய வாய்ஸ் எப்படி இருக்குது, என்னோடய வீடியோஸ் எப்படி இருக்குது, என்ன இதில் இருக்குது, ஏதாவது சேஞ்ச் பண்ணணுன்னாலும் தாராளமாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்றைக்கி நான் இதில் தான் பண்ண போகிறேன். அப்படியே வெண்ணெய் மாதிரியே இருக்குங்க.